திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் Thirumurai. தலம் திருக்கோகரணம். இறைவன் மகாபலநாதர், இறைவி கோகரண நாயகி. திருச்சிற்றம்பலம். என்றும் அாியான் அயலவர்க்கு இயல் இசைப்பொருள்கள் ஆகியனது உள் நன்றும் ஒளியான் ஒளி சிறந்த பொன்முடி கடவுள் நன்னுமிடமாம். ஒன்றிய மனத்தடியர் கூடியிமையோர் பரவும் நீடு அரவமார் குன்றுகள் நெருங்கி விரி தண்டலை மிடைந்து வளர் கோகரணமே. பேதை மட மங்கை ஒரு பங்கு இடம் மிகுத்து இடபம் ஏறி அமரர் வாதைபட வன்கடல் எழுந்தவிடம் உண்ட Sivan வாழுமிடமாம். மாதரொடும் ஆடவர்கள் வந்து அடி இறைஞ்சி நிறை மாமலர்கள் தூய் கோதை வரி வண்டு இசை கொள்கீதம் முரல்கின்ற வளர் கோகரணமே. முறைத்திறம் உரப்பொருள் தெரிந்து முனைவர் கருளி ஆல நிழல்வாய் மறைத்திறம் அறத்தொகுதி கண்டு சமயங்களை வகுத்தவனிடம். துறை துறை மிகுத்து அருவி தூமலர் சுமந்து வரை உந்தி மதகை குறைத்து அறையிட கரி புரிந்து இடரு சாரல் மலி கோகரணமே. இலைத்தலை மிகுத்த படை என் கரம் விளங்க எரி வீசி முடிமேல் அலைத்தலை தொகுத்த புனல் செஞ்சடையில் வைத்த அழகன் தன்னிடமாம். மலைத்தலை வகுத்த முளை தோறும் முளை வாளரிகள் கேழல் களிறு கொலைத்தலை மடப்பிடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே. தொடைத்தலை மலைத்து இதழி துண்ணிய எருக்கலரி வன்னி முடியின் சடைத்தலை மிளைச்சிய தபோதனன் எம் ஆதி பயில்கின்ற பதியாம். படைத்தலை பிடித்து மரவாளருடு வேடர்கள் பயின்று குழுமி குடைத்து அலை நதிப்படிய நின்று பழி தீர நல்கு கோகரணமே. நீரு திரு மேனிமிசை ஆடி நிறை வார்கழல் சிலம்பு ஒலி செய்ய ஏறு விளையாட விசை கொண்டு இடு பலிக்கு வரும் ஈசனிடமாம். ஆறு சமயங்களும் விரும்பி அடி பேணி அரண் ஆகமம் மிக கூறுமணம் ஏறு இரதி வந்தடியர் கம்பம் வரு கோகரணமே. கள்ளவடம் முந்தை குழல் தாளமலி கொக்கரையர் அக்கு அரைமிசை பல்லபட நாகம்பிரி கோவனவர் ஆளும் நகர் என்பரையலே. நல்லமட மாதரரன் நாமமும் நவிற்றிய திருத்தமும் முழுக கொல்லவிட நோயகல் தர புகழ் கொடுத்தருளு கோகரணமே.
வரைத்தலம் நெருக்கிய முருட்டு இருள் நிறத்தவன வாய்கள் அலற விரல் தலை உயிர் சிறிது வைத்த பெருமானினிது மேவுமிடமாம். புரைத்தலை கெடுத்த முனிவானவர் பொலிவாகி வினை தீர அதன் மேல் குறைத்து அலைகழல் பணிய ஓமம் விலகும் புகை செய் கோகரணமே. வில்லிமையினால் விரல் அரக்கன் உயிர் செற்றவனும் வேத முதலோன் இல்லை உளதென்று இகலி நீடையெறி ஆகி உயர்கின்ற பரன் ஊர். எல்லையில் வரைத்த கடல் வட்டமும் இறைஞ்சு நிறை வாசம் உருவ கொல்லையில் இளம் குறவர் தம்மயிர் புலர்த்தி வளர் கோகரணமே. நேசமில் மனச்சமணர் தேரர்கள் நிறந்த மொழி பொய்கள் அகல்வித்து ஆசை கொள் மனத்தை அடியார் அவர் தமக்கருளும் அங்கணன் இடம். பாசமது அறுத்து அவனியில் பெயர்கள் பத்துடைய மன்னன் அவனை கூசவகை கண்டு பின் அவர் கருள்கள் நல்கவல கோகரணமே. கோடலரவு ஈனும் வெறி சாரல் முன் நெருங்கி வளர் கோகரணமே. ஈடமினிதாக உறைவான் அடிகள் பேணி அணி காழி நகரான். நாடிய தமிழ் கிளவி இன்னிசை செய் ஞான சம்பந்தன் மொழிகள் பாடவல பத்தரவர் எத்திசையும் ஆழ்வர் பரலோகமெளிதே. பாடவலர் பத்தரவர் எத்திசையும் ஆழ்வர் பரலோகமெளிதே. திருச்சிற்றம்பலம்.